தொடர்ச்சியாக தமிழரசு கட்சி மாற்று கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதாவது நீங்கள் தொடர்ந்தும் எங்களை விமர்சிக்கிறீர்கள், எங்களை ஏளனமாக பேசுகிறீர்கள், எங்களின் மீது இந்த மாதிரியான கருத்துக்களை முன்வைக்கிறீர்கள், எங்களுடைய ஆதரவு இல்லை என்று சொல்கிறீர்கள். ஆனால் கடந்த காலத்திலே நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அந்த பிரச்சனை எப்படி இருக்கிறது?
எந்த இடத்துல வந்து நாங்கள் ஏசி இருக்கிறோம்? நாங்கள் எந்த ஒரு இடத்துல வந்து ஏசி இல்லை. விமர்சனங்களை வந்து நாங்கள் முன்வைக்கிறன்றது உண்மை. அதுக்கு காரணங்களும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஐநாவுடைய மனித உரிமை ஆணையாளர் இலங்கைக்கு விஜயம் செய்த பொழுது நாங்கள் அவருக்கு வந்து ஒரு கடிதம் ஒன்றை கொடுக்கணும். விசேஷமாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு தமிழருடைய பொறுப்புக்கூறல் விவகாரம் வந்து எடுத்து செல்லப்படணும். மனித உரிமை human rights council, UN human rights கவுன்சிலில் இருந்து தொடர்ந்தும் tamil மக்களோட பொறுப்புக்கூறல் அங்கே முடக்கப்பட்டு கொண்டு இருக்கிறதை அனுமதிக்க முடியாதுன்ற விஷயத்துக்கு ஒரு பொது நிலைப்பாட்டு ஏற்படுத்துகிற நோக்கத்தோடு நாங்கள் அவசரமாக வந்து ஒரு முயற்சியை எடுத்துனாங்க. அதில் உண்மையை சொல்லணும் வந்து தமிழரசு கட்சி அதுக்கு ஒத்துழைச்சது. ஏனென்றால் அது 2021ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி எழுதப்பட்ட கடிதத்தை மையப்படுத்தி தான் அவசரமாக வந்து நாங்கள் மீண்டும் ஒரு முறை இந்த கோரிக்கையை முன்வச்சு. இப்போ நாங்கள் அந்த நேரம் வந்து தமிழரசு கட்சியுடைய தலைவர்கிட்ட கேட்ட பொழுது வந்து அவர் அதுக்கு இணங்கிறவர், அவருடைய கையொப்பத்தை விட்டார். ஆனால் அந்த கையொப்பத்தை விட்டு ஒரு கிழமைக்குள்ளே பாராளுமன்றத்தில் வந்து செம்மணி விவகாரம் தொடர்பாக தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஒரு ஒத்திவைப்பு பிரேரணையை கொண்டு வருகிறார். அந்த ஒத்திவைப்பு பிரேரணையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் சம்பந்தமாக எந்த விதமான கதையும் இல்லை. ஆனால் செம்மணிக்கு வந்து ஒரு அரசாங்கம் நடத்த வேண்டிய ஒரு தீர்மானம், ஒரு விசாரணையை பற்றி தான் கதைக்கிறார். அதில் தெளிவாக சொல்கிறார் வந்து இந்த செம்மணி விவகாரத்தை வந்து முன்கொண்டு போவதற்கு ஒரு இண்டிபெண்ட் ப்ராசிக்யூட்டர்ஸ் ஆஃபீஸ் ஒன்றை உருவாக்குறது, சர்வதேச நிபுணர்களுடைய கண்காணிப்பிலே அதை உருவாக்குவது வந்து தாங்கள் வரவேற்பதாக. இது ஐநா மனித உரிமை ஆணையாளருக்கு சேர்ந்து எழுதின கடிதத்து எழுதினக்கு பிறகு ஒரு கிழமைக்கு பிறகு வந்து பாராளுமன்றத்தில் வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்திடம் வந்து கேட்கின்ற விடயம்.